சத்தியவசனம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு எங்களுடைய அன்பான வாழ்த்துக்கள். நாட்கள், கிழமைகள், மாதங்கள், வருடங்கள் என்று எங்களை விட்டு வேகமாக கடந்து போகிறது இல்லையா? இந்த 24ஆம் ஆண்டு எப்படி முடிவுக்கு வந்திருக்கிறதுங்கிறத கூட சிந்தித்து பார்க்க முடியாத அளவுக்கு வேகமாக இந்த ஆண்டு முடிவுக்குள்ளே வந்துவிட்டது. இன்னும் ஒரு சில தினங்களிலே நாங்கள் இந்த 24 கடந்து இன்னொரு புதிய ஆண்டுக்குள்ளே போக இருக்கிறோம். இந்த கடைசி நேரத்தில் ஒரு தடவை எங்களை நாங்கள் நிதானித்து ஆராய்ந்து பார்க்கிறது மிகவும் நல்லது என்று நான் நினைக்கிறேன். ஏனென்று சொன்னால், ஒரு கணிப்பீடு எங்களை வாழ்க்கையில் இருக்க வேண்டியது அவசியம். இல்லையானால் எங்களால் முன்னேறி செல்ல முடியாது. நாங்கள் எங்கே தோற்று போனோம், எங்கே வெற்றி பெற்றோம், எவ்வளவு தோல்விகள், எவ்வளவு வெற்றிகள், அல்லது என்னென்ன காரியங்களுக்கு நாங்கள் முகம் கொடுத்தோம், அவைகளை எதிலே நாங்கள் சிறப்பாக செய்தோம், எதிலே பின்னடைந்து போனோம் என்கிறதெல்லாம் நாங்கள் சற்று நிதானித்து பார்க்கிறது நல்லது. பல காரியங்களிலே நாங்கள் நிதானிக்க வேண்டியிருந்தாலும் எங்களுடைய வெற்றி தோல்விகளிலே நிதானிக்கும் பொழுது எங்களை அநேகமானவர்கள் நீங்கள் சொல்லக்கூடும், வெற்றிகளிலும் பார்க்க நாங்கள் முகம் கொடுத்த தோல்விகள் தான் எங்களுடைய வாழ்க்கையில் அதிகம் என்று நீங்கள் சொல்லக்கூடும். அப்படிப்பட்ட மனநிலையில் இந்த தியானத்திலே நீங்கள் யாராவது கலந்து கொண்டிருக்கிறீர்களா? இன்றைக்கு உங்களோடு ஆண்டவர் இடைப்படுவாராக. ஆகினாலே நாங்கள் ஒரு புதிய ஆண்டுக்குள்ளே போக முன்னதாக ரெண்டு விஷயங்களை நாங்கள் சிந்திக்க வேண்டும். நான் எங்கே தவறு விட்டேன் அல்லது எங்கே தவற விட்டேன், எங்கே தவறு செய்தேன் அல்லது எங்கே தவற விட்டு விட்டேன், ரெண்டையும் நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டியது மிக அவசியம். இதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஆனால் அநேகமாக நாங்கள் தப்ப விடுவது அல்லது தப்பித்து விடுவது எங்கே என்று பார்த்தா எங்களுடைய வேகத்தில். பல காரணங்கள் இருக்கிறது எங்களுடைய தோல்விகளுக்கு. ஆனால் அதிகமாக நீங்கள் சிந்தித்து பாருங்கள் ஆழமாக, எங்களுடைய வேகத்திலே தான் அநேகமாக நாங்கள் தவறு செய்துகிறோம் அல்லது தவற விட்டு விடுகிறோம் என்று சொன்னால் மிகையாகாது. எங்களுடைய நடையிலே ஒரு வேகம், செயலிலே வேகம், எங்களுடைய மனநிலைகள், மன சிந்தனைகளில் கூட நாங்கள் மிகவும் வேகத்தோடு ஓடுகிறவர்களாக இருக்கிறோம். அதை நீங்களால் மறக்க முடியாது. ஆனால் அதனுடைய விளைவுகள் எங்களை மிகவும் சோர்வடைய செய்து விடுகிறது. ஏனென்று சொன்னால், நாங்கள் நினைக்கிற வேகத்திலே காரியங்கள் அநேகமாக நடப்பதில்லை. நாங்கள் ஜெபிக்கிறோம் ஒரு விஷயத்துக்கு, அன்றைக்கும் அடுத்த நாள் நடக்காவிட்டால் நாங்கள் சோர்ந்து போகிறோம். இதுதான் எங்களுடைய வேகம். ஆனால் இந்த வேகத்தை நாங்கள் ஆண்டவருடைய வேகத்தோடு ஒப்பிட்டு பார்ப்போமானால் நாங்கள் எங்களை சரிப்படுத்தி கொள்ளலாம் என்று நான் நினைக்கிறேன். இதுக்கு என்ன தீர்வு இருக்கிறது?
பரிசுத்த வேதாகமம் எல்லா கேள்விகளுக்கும் ஒரு தீர்வு வைத்திருக்கிறது. அதனால் இந்த காரியத்துக்கும் இந்த செயலாக்கத்துக்கும் என்ன தீர்வு என்பதை வேதாகமத்தில் இருந்தே நான் ஒரு வசனத்தை உங்களுக்கு வாசித்து காண்பிக்கிறேன். ஏசாயா 40ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுப்பெலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். பிரியமானவர்களே, இந்த வசனம் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களை குறித்த வசனம், எல்லாருக்கும் அல்ல. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுப்பலன் அடைவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு அருமையான வாக்குத்தத்தம். எங்களுடைய அவசரங்கள் ஒருபோதும் தேவனுடைய வேகத்தை அவசரப்படுத்தாதுங்கிறதை நாங்கள் மனதில் நிறுத்த வேண்டும். அவர் முந்துகிறவரும் அல்ல, பிந்துகிறவரும் அல்ல. சரியான நேரத்தில் சரியான காரியங்களை நடத்துவார். ஆனால் எங்களுக்கு அப்படி இல்லை. அவசர புத்தி, எங்களுடைய சிந்தனையிலே அவசர புத்தி. ஆனால் தேவனுடைய வார்த்தைக்கு காத்திருந்து அவருக்குள்ளே பலனடைகிறது எப்படி? அப்படியானால் எங்களுடைய வாழ்க்கையில பல தோல்விகளை நாங்கள் சரிப்படுத்தி விடலாம். தோல்விகளுக்கு இடமே இருக்காது. கர்த்தருடைய வேகமும் என்னுடைய வேகமும் ஒன்றாக இருக்க வேணுமானால் நான் அவருடைய வேகத்துக்கு நான் தான் காத்திருக்க வேண்டும். நான் தான் காத்திருக்க வேண்டும். அந்த காத்திருத்தல் அதுதான் எங்களுக்கு பிரச்சனை. என்னிடத்தில் சங்கீதக்காரன் சொல்கிறார், நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். அந்த அமர்ந்திருக்கிறது, காத்திருக்கிறது, அமைதியாக இருக்கிறது. இதனாலேயே கடந்த ஆண்டில் நாங்கள் பல காரியங்களை இழந்து போயிருப்போம். இந்த கர்த்தருக்கு காத்திருக்கிறது என்பது என்ன, அதை கொஞ்சம் நாங்கள் சிந்தித்து பார்ப்போமாக. அவருக்கு காத்திருக்கும் பொழுது நாங்கள் வேலை செய்யக்கூடாதா? வேறு ஒன்றுமே பண்ண முடியாதா? அப்படி இல்லை. எங்களுடைய பங்கை நாங்கள் செய்யத்தான் வேண்டும். ஒரு முன் பிரசங்கியார் அவர் பிறந்து விட்டார். அவர் அடிக்கடி சொல்லுவார், என்னுடைய வீட்டிலே ஒரு தென்னை மரத்தை நான் தென்னம்பிள்ளையை நாட்ட வேணும் என்று சொன்னால் எவ்வளவு உபவாசம் பண்ணி ஜபித்தாலும் அதில் தென்னம்பிள்ளை வளராது. நான் என்ன செய்ய வேண்டும்? நான் எழுந்து சந்தைக்கு போய் ஒரு தென்னம்பிள்ளையை விலை கொடுத்து வாங்கி வந்து நான் அந்த எந்த இடத்திலே அதை நாட்ட வேணுமோ அதிலே அதுக்குரிய குழி வெட்டி அந்த அளவுக்கு வெட்டி அதுக்குள்ளே பசலையெல்லாம் போட்டு அந்த தென்னம்பிள்ளையை வைத்து மூடி தண்ணீர் விடும் அளவும் என்னுடைய வேலை தான். அதை நான் செய்துதான் ஆகணும். ஆனால் அதற்கு பிற்பாடு அது குருத்து வைத்து வளரும் பொழுது அந்த குருத்தை போய் நான் உடைத்து விடுவேனே ஆனால், வேகமாக வளர வேணும் என்று நினைத்து காரியங்களை செய்வேனே ஆனால் அது அந்த தென்னம்பிள்ளை பட்டு போய்விடும். பிரியமானவர்களே, கர்த்தருக்கு காத்திருக்கிறது என்பது அந்த கழுகை குறித்ததான ஒரு குணாதிசயத்தை நான் உங்களுக்கு உதாரணமாக சொல்லலாம்.
கழுகு எப்பொழுதும் உயர பறந்து உயரத்திலே ஒரு கன்மலையின் உச்சியிலே இருந்து புயல் எப்பொழுது வரும் என்று பார்த்து கொண்டிருக்குமாம் தெரியுமா? மற்ற பறவைகள் புயலை கண்டா அஞ்சி ஓடி ஒளிக்கும். இந்த கழுகு என்ன செய்யுமாம்? எப்பொழுது புயல் வரும் என்று எதிர்பார்த்து காத்திருந்து புயல் அடிக்கும் பொழுது அந்த வேகத்துக்கு எதிர் திசையில புயலுக்கு மேலால வேகமாக எழும்பி பறந்து சந்தோஷமாக வானத்தில் வட்டமிடும் என்று சொல்லப்படுகிறது. அந்த அடிக்க மட்டும் அது பார்த்திருக்கும், அது அவசரப்பட்டு ஓடாது. தேவனுக்கு காத்திருக்கிற பிள்ளைகள் அவரோடு பின்னி பிணைந்தவர்களாக வாழ நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உன்னுடைய நினைவு என்னுடைய நினைவல்ல, உன்னுடைய வழி என்னுடைய வழியும் அல்ல. ஆனால் அடுத்தது நாங்கள் சிந்திக்கிறதில்லை. அவர் சொல்லியிருக்கிறார், என்னுடைய வழி உயர்ந்தது என்று சொல்லியிருக்கிறார். அப்போ நாங்கள் ஏன் ஜெபிக்கக்கூடாது? ஆண்டவரே, உம்முடைய நினைவு என்னுடைய நினைவிலே தாரும், உம்முடைய வழியிலே என்னுடைய கால்கள் நிற்க எனக்கு உதவி செய்ய. அப்பொழுது ஒன்றும் தவறு போகாது இல்லையா? அவருடைய நினைவுக்குள்ள எங்களுடைய நினைவுகளை கொண்டு வந்து என்ன பிரச்சனை கஷ்டம் வந்தாலும் அதுக்கு மேலால எழும்பி பறக்க அவர் எனக்கு பலன் தருவார் என்று கர்த்தரையே சார்ந்து அவரோடு பின்னி பிணைந்த ஒரு வாழ்க்கையை நான் கட்டி எழுப்புவேனே ஆனால் அதுதாங்க எனக்கு வெற்றி வாழ்க்கை. அப்பொழுது நான் சோர்ந்து போகவும் மாட்டேன், நான் இளைப்படைந்து போகவும் மாட்டேன். வேகமாக எழும்புவதற்குரிய பலனை அவர் எங்களுக்கு கொடுப்பார். கர்த்தர் உங்களை நேசிக்கிறார் என்று பிரியமானவர்களை நீங்கள் நம்புகிறீங்களா? அவளை நேசிக்கிறார் என்று நம்புவீர்களானால் நீங்கள் அழிந்து போக அவர் இடம் கொடுப்பாரா? இல்லவே இல்லை. ஆனால் உங்களுடைய வேகத்தை கொஞ்சம் சரிப்படுத்துங்க. நாங்கள் ஜெபிக்கிறோம் சில காரியங்களுக்கு, அங்கே காத்திருக்குதல் ஒன்று அவசியம், அமர்ந்திருக்குதல் ஒன்று அவசியம். நீதிமொழியில் அழகான ஒரு வசனம் இருக்கு, ஞாபகத்துக்கு வருகிறது. காத்திருக்குதல் மனதுக்கு இருதயத்துக்கு இழப்பை உண்டாக்கும், நீண்ட காலம் காத்திருக்குதல். ஆனால் அது வரும் பொழுதோ ஜீவ விருட்சம் போல வரும். நம்ப முடியுமா? இது தேவனுடைய வார்த்தை, அது பொய் சொல்லாது. ஆயினாலே கடந்து போன ஆண்டிலே நாங்கள் எங்கெல்லாம் அதிக வேகத்தோடு ஓடி எங்களுடைய வாழ்க்கையை தொலைச்சு போட்டோமோ அவைகளை சரிப்படுத்துவோமாக. ஆண்டவரே, என்னுடைய வேகத்தை உங்களுக்குள்ளே மட்டுப்படுத்த எனக்கு உதவி செய்யுங்கள் என்று கேட்போமாக. அவசரம் வேண்டாம். எங்களுடைய வேதனைகளை அவரிடத்தில் சொல்லிவிட்டு அவருக்குள்ளே காத்திருப்போம். எங்களுடைய பங்களிப்புகளை சரியாக செய்துவிட்டு அவருடைய வேலைக்காக காத்திருப்போம். எங்களுடைய நம்பிக்கையை அவரிடத்தில் கொடுத்துவிட்டு அவருடைய வேலை அவர் செயலாற்றும் வரை காத்திருப்போம். அந்த காத்திருக்குதல் எங்களை ஒரு போதும் இழைப்படைய விடாது. என்னொரு புதிய ஆண்டுக்குள்ளே போகும் பொழுது கர்த்தருடைய வேகமும் நம்முடைய வேகமும் ஒன்றாக இருக்க பரிசுத்த ஆவியானவர் எங்கள் எல்லாரையும் ஆண்டவருக்குள்ளே வழிநடத்துவாராக.